ஹலோ கைஸ், சற்று முன் வந்த அண்மை தகவல் பார்த்தீங்கன்னா, தற்போது இங்கிலாந்து அணி இந்திய பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்க இருக்காங்க. இதற்கான முதல் டெஸ்ட் போட்டி இருபத்தைந்தாம் தேதி துவங்கும் நிலையில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய முன்னணி நட்சத்திர வீரரான விராட் கோலி பார்த்தீங்கன்னா பர்சனல் ரீசன் காரணமாக முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாட மாட்டேன்னு அறிவிச்சிருக்காரு. அவருக்கு பதிலாக எந்த ஒரு மாற்று வீரரும் அறிவிக்கப்படாத நிலையில் முதல் போட்டி ஹைதராபாத் மைதானத்திலும் இரண்டாவது போட்டி விசாகப்பட்டினத்திலும் நடைபெறுகிறது. இந்த இரண்டு மைதானத்திலையுமே பார்த்தீங்கன்னா சுழல் பந்து வீச்சு முதல் நாள்ல இருந்தே சுழலும்னு கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இளம் வீரர்களை கொண்டு நான்காவது இடத்தை நிரப்புவாங்களா அல்லது அனுபவ வீரர்களான அஜிங்க்யா ரஹானே மற்றும் சேதேஷ்வர் புஜாரா மீண்டும் அணியில் இடம் பிடிப்பாங்களா என்பது தற்போது கேள்விக்குறியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்து வர ரஞ்சி கோப்பையில் பார்த்தீங்கன்னா ஐந்து இன்னிங்ஸில் ஒரு இரட்டை சதம் உட்பட நானூற்றி நாற்பத்தி நான்கு ரன்களை சேதேஷ்வர் புஜாரா குவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது வரிசையில் களம் காண்ற சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா சமீப காலமாகவே சிறப்பாக டெஸ்ட் போட்டிகளில் செயல்படலை. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நான்காவது வர பிளேயர் சிறப்பான பிளேயராக இருக்கணும்னு இந்தியா தரப்புலேருந்து கூறப்பட்டுள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல் அல்லது ஸ்ரேயஸ் ஐயர் இந்த இடத்தை பிடிப்பாங்களா அல்லது இளம் வீரர்களான துருவ் ஜுரேல் இடம் பிடிப்பாரா என்பதும் மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழும்பியிருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி தரப்பினரும் தற்போது ஹாரி புரூக்ஸ் ஐந்து போட்டிகளிலுமே இந்தியாவிற்கு எதிராக விளையாட மாட்டேன்னு அறிவிச்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சு வச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.